இங்கே வந்திருக்கும் என் குடும்பத்தை சார்ந்த பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்பர்களுக்கும், மேடையில் வந்திருக்கும் அந்தகன் டீம் அண்ட் சக்ஸஸ் மீட்டோட it's thank you meet தான் நான் நான் சொல்லுவேன். இந்த படம் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆன காரணமே நீங்கள். படம் எடுக்கும்போது ஒரு படம் முடிஞ்சு அதை ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போகிறது நீங்கள் கொடுக்குற ரிவ்யூஸ், நீங்கள் இந்த படத்துக்குள்ளே சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் யுனானிமஸாக எல்லாருமே வந்து இந்த படம் சூப்பர்னு சொல்லி நீங்கள் கொடுத்த ரிவ்யூஸ்னால தான் இந்த படம் வந்து இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ரீச் ஆயிருக்கு. Thank you so much. நீங்கள் எல்லாருமே என்னையும் சரி, எங்கள் அப்பாவும் சரி, தந்தையா அவர் மேலே வச்சுருக்க மரியாதை அன்புக்கு என்றென்றும் நன்றி கடன்பட்டிருக்கேன். Thank you so much. And மக்கள்கிட்ட போய் சேர்ந்ததும் ஆடியன்ஸ், இந்த ஃபிலிம் லவ்விங் ஆடியன்ஸும் சரி, ரசிகர்களும் சரி, இந்த படத்தை இவ்வளோ பெரிய ஹிட் ஆக்கியிருக்காங்க, சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்ன நன்றியை தெரிவிச்சுக்கேன். நீங்கள் இல்லைன்னா நல்லா கண்டிப்பாக இங்கே நிறைய விஷயம் பேசினாங்க, அவங்கவுங்க அவங்க அனுபவத்தை பகிர்ந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. I like to start by saying a big thanks to all the actors with Karthik sir. Karthik sir இப்போது நீங்கள் நான் நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துருக்கேன், நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அவர் லொக்கேஷனில் வந்ததும் என்னை பொறுத்த வரைக்கும் ஹீஸ் அ லெஜெண்ட். வந்ததும் அந்த என்டையர் ஏரியாவே அப்படியே எலக்ட்ரிஃபைடாக இருக்கும். நாங்கள் எல்லாருமே ஓ my God அப்படி ஒரு பயங்கர ஒரு எனர்ஜியோடு இருப்போம். அவர் நடிக்கிற அவர் நடிக்க மாட்டார், he's you he's himself. So அவர் வந்து நடிக்கும்போது he he will just make sure you also part of it. And dialogues இம்ப்ராம்ப்டாக வரும், டக் டக்குன்னு அடிப்பார். அண்ட் ஆஸ் அன் ஆக்டர் என்னென்னா, ஆப்போசிட்டில் இன்னொரு ஆக்டர் வந்து சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணும்போது நான் மோர் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணேன். But no, I just started no loving him and enjoying. And அவர் வந்து மேடை, அதாவது சபை மரியாதை தான் கார்த்திக் சார் சொல்கிறேன். But he always call me அப்பாவோட எங்கள் பிரதர், எனக்கு வந்து you know, சித்தப்பா மாதிரி. So thank you uncle for you know being a part of this movie and making this movie such. அது கார்த்திக் சார் வந்தப்போ இந்த படத்தோட லெவலே மாறிடுச்சு, to be honest. So thank you Karthik sir. ரெண்டாவது வந்து இந்த படத்தில் நடித்த ஒவ்வொருத்தரும், அதாவது சமுத்திரக்கனி சார், அவர் வந்து கேட்ட உடனே வேறு ஏதோ படம் பண்ணிகிட்டு இருந்தார். படம் போனது இம்மிடியட்டாக வந்து ஜஸ்ட் ஒரு மூணு வாரம் டைம் கொடுக்க சொல்லிட்டு பாடி அப்படி டோட்டலாக மாற்றி ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகி வந்தார். எவ்ரிபடி இன்னும் அப்பா மேலே வச்ச மரியாதைக்கும் லவ்வுக்கும் வந்தாங்க. So thank you Kani sir. அது ஆக்சுவலாக கனி ஐயா தான் சொல்கிறேன், பட் கனி சார் அவர் வந்து he put his input. இந்த பக்கம் இருக்கும்போது நான் நெக்ஸ்ட் இப்போ ஷிஃப்ட் பண்ணேன்னா K S Ravikumar sir, no my favourite directors. அவருடைய டைரக்ஷனில் வந்து நான் ரொம்ப நாளாக நடிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். இப்போ கூட உள்ளே வரதுக்குள்ளே சார் இப்போ அடுத்த படம் எப்போ தான் கேட்டேன் நான் அவர்கிட்ட. ஸோ சார் இப்போ நான் சக்ஸஸ் கொடுத்துருக்கேன். ஸோ அப்புறம் Thank you so much sir. அவர் இப்போது ஆஸ் அன் ஆக்டர் வந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன், நிறைய பேர் கூட நடிச்சிருக்கேன். எனக்கு ரொம்ப இந்த படத்தில் வந்து இருக்கிற அனுபவம் வந்து ஏராளமான அனுபவம். அதுக்கு ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள், நான், K S Ravikumar sir, Yogi Babu sir and Urvashi madam, நாலு பேர் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு பத்து சீன் நடிச்சிருப்போம் அந்த படத்தில். அந்த பத்து சீன் நடிக்கும் போதும் each one is you know big ஸ்டாருங்க, top you know versatile actors. நினச்சா டைலாக் வாங்கிட்டு okay okay on the spot போயிட்டு அந்த இடத்துல வந்து அதுக்கு எந்த டைலாக் பேசணுமோ அது வரைக்கும் பேசிட்டு போகலாம். பட் அப்படி இல்லை, அந்த இடத்துக்கு நாங்கள் போனதும் காலையில் ஃபஸ்ட்டு டைலாக் பேப்பர் வாங்கிட்டு நாலு பேர் ஒரு மூலையில் உட்காந்துட்டு we will rehearse the full scene. நிறைய பேர் இது பண்ணுறது இல்லை. எனக்கு வந்து I was like okay enjoying this, come on. ஏன்னா வந்து நாங்கள் நான் சின்ன வயசுலேருந்து வந்து நடிக்க நடிக்க ஆரம்போது சிக்ஸ்டீஸில் படம் எப்படி நடிச்சாங்க, செவன்டீஸில் படம் எப்படி நடிச்சாங்க, எயிட்டிஸில் எப்படி நடிச்சாங்க, ஒவ்வொரு ஆக்டரும் நாகேஷ் சார் எப்படி நடிச்சார், பானுமதி அம்மா நடிச்சாங்க, நம்பியார் சார் எப்படி நடிச்சார், இப்படி பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு நான் ஒரு ஒரு மேக்கப் கேட்டு ஓ இப்படி நடிச்சாங்களே இப்படி நடிச்சாங்க நான் கேட்டு கேட்டு தான் நான் வளர்ந்தேன். இப்போ திரும்பி வந்து எ- அந்தகன் படத்தில் எனக்கு அது நடந்த அனுபவம் நட நடிக்கும்போது I was so happy. உட்காந்து ஃபுல் சீன் படிப்போம், மூணு தடவை ஒவ்வொருத்தரும் அந்த ஃபுல் சீன் வந்து டயலாக் உள்ள வாங்கிட்டு இப்போ என்ன ஆச்சுன்னா once you get the dialogue inside it becomes a part of you, start emoting நேச்சுரலாக. ஸோ நாங்கள் இது ஒவ்வொரு ஷாட்டும் பண்ணும்போதும் வைட் ஷாட் ஃபஸ்ட்டு. அடுத்து இப்போ இன்னொரு விஷயம் வந்து டேரக்டர் சார் பற்றி சொல்லணும். அவர் எப்பவுமே ஒரு மாஸ்டர் ஷாட் நடிச்சவர். அப்புறம் he knows, he plans everything his head. So master shot எடுக்கும்போது ஃபுல் டைலாக் பேசிடுவோம். அதுக்கப்புறம் close ups, mid shot close up போவோம், கவுண்டர்ஸ் போவோம். பட் அந்த கோ கவுண்டர்ஸோ க்ளோஸ் அப் போகும்போது கேஎஸ் ரவிக்குமார் சார் எவ்வளோ பெரிய டேரக்டர், எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட், அவர் என்ன பண்ணுவார், he comes and stands behind the camera. இப்போ நான் வந்து என்னோட ஷாட்னா பின்னாடி கேமரா வந்து என்னோட டைலாக்ஸ் கவுண்டர் கொடுப்பாரு. அதே மாதிரி ஊர்வசி மேடம், அதே மாதிரி போ- யோகி பாபு சார். ஸோ டக்கு டக்குன்னு கவுண்டர் கொடுப்பாங்க. நினச்சா போய் சேரில் உட்காந்துக்கலாம், கேரமில் உட்காந்துக்கலாம். அப்படி இல்லாமல் அங்கேயே இருந்து ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் பார்க்க யோகி பாபு சார் இருக்கும்போது நாங்கள் பேக்கில் இருந்து பண்ணோம். So this experience was some simply beautiful. Thank you sir, thank you for you know making the kind of wonderful journey for me this movie. And இந்த அடுத்தது வந்து we have Yogi Babu sir. அவரும் வந்தார், ஃபோன் பா எல்லாமே வந்து அப்பா ஃபோன் பண்ணி சார் இந்த படத்தை நீங்கள் நடிக்கிறீங்க, என்ன ரோல்னு கேட்கல, ஓகேன்னு சொன்னாங்க. ஃபார் the love and மரியாதை. ஒரே விஷயம், we love you sir வந்தாங்க. ஸோ யோகி பாபு சார் வந்தார், அவ்வளோ busy star, he came, he made was part of us. Urvashi madam நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க, நிறைய மேடையில் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து அஹ், அப்பா was very close to her and படத்தில் நடிச்சது அனுபவம்லாம் சொல்லியிருக்காங்க. இன்ஃபேக்ட் வந்து ஒரு மாம்பழத்தை வந்து ட்ரெயினே நிற்க வச்சது எங்கள் அப்பா தான் சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு ரொம்ப இன்னும் அவங்க வந்து என் மேலே தெரியும். See everybody இந்த படத்தில் நடிச்சவங்க எல்லாமே they had a special connection with me as they treated me as part of them, part of their family. So so thanks to Urvashi madam, Yogi Babu sir. இது தனியாக இந்த பக்கம் பார்க்கும்போது we have இப்போ நம்ம கூட இல்லை Manobala sir. Sir I know அப்பாவோட எல்லா படத்துலையும் நீங்கள் இருந்திருக்கீங்க, என் கூட நிறைய படம் நடிச்சிருக்கீங்க. இப்போது your blessing is always with me. இந்த படத்துலையும் வந்து நடிச்சிங்க, எங்கள் கூட இருந்திருக்கீங்க. Thank you so much sir.
I know you're smiling from there and you know, wishing the best for us. And you're part of this movie, so we can never forget you. And then we have uh, Besant Nagar Ravi. அவர் வந்து நிறைய படங்களை வந்து என் கூட நடிச்சிருக்காரு. பார்த்த சீனில் வந்து ஒரு ஆக்ஷன் சீனில் இருக்கிற ஒரு செம்ம அடி வாங்கி ஒரு நாலு நாள் மைக்ரேனோட சுற்றிருக்காரு. So so he's also part of the family. அப்பா எந்த படம் போனாலும் he'll call and he'll come. அதுக்கப்புறம் I have the smallest roles, அதாவது லீலா சாம்சனாக இருக்கட்டும், பூவையாராக இருக்கட்டும், then the lady called, a girl called Lakshmi Pradeep, she's a Airtel super star singer from Kerala, அவங்கள கூப்பிட்டோம். இதில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து நாங்கள் வந்து as an actor I'm always passionate about other actors. இதில் வந்து கூத்துப்பட்டறை, அப்புறம் ஆர்ட் ஃபிலிம், சம்மர் இதெல்லாம் எல்லாம் அவார்ட் வாங்க அவார்ட் வாங்கின படத்தில் நடித்த ஒரு ஆர்டிஸ்ட் செம்மல். ஸோ அவங்க வந்து ஒரு ரோலுக்கு கூப்பிட்டு வந்து அவங்களும் வந்து the love for அப்பா வந்து நடித்தாங்க. So this is actually a thank you தான் டு ஆல் the actors. இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் இந்த படம் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் காரணம் வந்து இவங்க எல்லாருமே தான். ஏன்னா தெரிஞ்ச நடிகர் நடிக்கும் போது, பிடிச்ச நடிகர் நடிக்கும் போது we enjoy the movie. அது இங்கே நடந்திருக்கு. அண்ட் இந்த படத்தோட success is only belongs to two people. One is the director, that's my father Thiagarajan சாருக்கும், and the actors on the other side. இவங்க ரெண்டு பேருமே அப்பாவுக்கு ஒரு பெரிய பக்கபலமாக இருக்கிறது வந்து பின்னாடி இந்த டெக்னீஷியன்ஸ் தான் ஒவ்வொருத்தரும். அதாவது starts from Ravi sir. Ravi sir is one of the most leading cinematographers in India. இந்த படம் ஆரம்பித்தோடனே வந்தார். அண்ட் இன்னைக்கு இந்த படம் வந்து எல்லாம் விஷுவலாக ஸ்டன்னிங்காக இருக்க காரணம் இது அவர் தான். நாங்கள் எங்களால் அழகாக காமிச்சார். ஒரு ஒரு ஃப்ரேம் வந்து சூப்பராக ஷூட் பண்ணார். So he is biggest biggest strength for us. And from Ravi sir, I can talk about uh, art director Senthil. He was a biggest strength. You can talk about Lakshmi Narayan sir, audiographer, biggest strength. இதே மாதிரி ஒவ்வொருத்தருமே, including my stunt choreographer Ramu, அவர் வந்து came every everybody knows like jigsaw puzzle அப்படியே கூடி சேர்ந்து வர மாதிரி இருந்தது. So when they came together, they made this movie a phenomenal movie. Then I have uh, my other technicians, uh, Kala master. அவங்க வந்து ஒரு ஒரு சாங் வந்து இப்போது என் காதல் ஒரு சாங் வந்து பார்த்தா சிக்ஸ் ஹவர்ஸில் ஷூட் பண்ணோம்.
Twenty ninth year Nikhil, but ஆனாலும் தேர்ட்டிக்கு போயிட்டுருக்கு. ஸோ ரொம்ப அழகான இந்த ஜேர்னியில் வந்து இப்போது super duper hit, bumper hit, mega hit நம்ம அந்தகன். எக்ஸ்ட்ரீம்லி பியூட்டிஃபுல். இதுக்கு நான் வந்து கண்டிப்பாக தியாகராஜன் சார் ஃபஸ்ட்டு, அவங்களுக்கு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கறதுக்கு ரொம்ப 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 நன்றி sir. Thank you so much. I really mean it from the bottom of my heart. நான் வந்து ரொம்ப அப்ஃப்ரண்ட். நான் ஏதாச்சும் தப்பாக சொல்லியிருந்தால் எனக்கு மன்னிச்சிடுங்க.
Anything during shooting நம்ம ஐடியாஸ் கொடுக்கும்போது, சார் இந்த டயலாக் இப்படி பேசலாமா, அப்படி பேசலாமான்னு சொல்லும்போது, இல்லை சிம்ரன், இப்படி பேசினா தான் கரெக்டாக இருக்கும், please do it like this. Settle சத்தமே கேட்காது. எவ்வளோ அமைதியாக காமாக எடுத்து போனாங்க. ஃபுல் நம்ம shooting, screenplay, dialogues, casting, mega star cast, it's not that easy. And சாரோட எனர்ஜி பார்க்கும்போது அப்படி இருக்கும், we'll be embarrassed. அவங்க காலையிலிருந்து first person to be there. And நம்ம ஷிஃப்ட் முடியும் சிக்ஸ் ஓ கிளாக், பட் அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு ஷிஃப்ட் போவாங்க. He has, I mean, so much of energy into him. We all have so much to learn from sir. And Prashanth என்னோட ராசியான ஜோடி. ஸோ பிரசாந்த்க்கு ரொம்ப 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 நன்றி. திரும்பி என் கூட இன்னொரு ஒரு ஹிட்டு. பிரவீன், நீங்கள் சொன்ன மாதிரி thank you, thank you Prashanth, thank you, thank you so much. And Priya Anand, super duper ஜோடி, புது ஜோடி, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க நீங்கள். The way you have looked in the film is amazing. எவ்வளோ நேச்சுரலாக ப்ரில்லியண்ட்டாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க. And I'm looking forward for more solid work. Of course அவங்க pan India star. And K S Ravikumar sir, நான் உங்க கூட வந்து I think four films உங்கள் டைரக்டருக்குள்ளே டைரெக்ஷனுக்குள்ளே பண்ணியிருக்கேன். You are my guru actually. நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழில் நான் எந்த அளவுக்கு இன்னைக்கு பேசுகிறேன்னா, it's just because of you, the way you used to be with me, so patience. எவ்வளோ டிசிப்ளினாக அவங்க வந்து அவங்க செட்டில் இருக்கும் இருக்கும். மார்னிங் நைன் ஓ கிளாக்னா நைன் ஃபைவ்க்கு ஷாட்டு, பிரேக்னா பிரேக்கு, பேக்கப்னா backup. He is such a humble person from heart, very very helpful person. And இது வந்து to act with you also, sir, it's a huge opportunity for me. I'm very happy, I'm extremely happy. And திரும்பி we have actually all together we have given another hit. இது வந்து எனக்கு இன்னொரு லெவல் ஹை. ஸோ என்னோட கடவுளுக்கு, அம்மா அப்பாவுக்கு, என் ஃபேமிலிக்கு, தியாகராஜன் சருக்கு, பிரசாந்த்க்கு, இங்கே இந்த மேடையில் இருக்கிற எல்லா artist, Ravi, K S Ravikumar sir, Priya, Vanitha, Kovaiyaar, Praveen, Nikhil, என்னோட மேனேஜர் முனுசாமி சார், எல்லாருக்கும் thank you so much. உங்களை எல்லாருக்கும் உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா நான் இங்கே இன்றைக்கி நிற்க முடியாது. Thank you, thank you so much. இன்னும் நிறைய, இன்னும் தேர்ட்டி இயர்ஸ்க்கு போகணும். நான் வந்து சிக்ஸ்டி இயர்ஸ் இங்கே கொண்டாடணும்னு என்னோட ஆசை என் கரியரில். So I think it is another start for me with Andhagan. So நான் இன்னும் மோர் உங்கள் டைரெக்ஷனுக்குள்ளே நடிக்கணும். Thank you so much. Thank you, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.